அவுத்துருங்க பிரதர், அவுத்துருங்க. தலையில துண்டு கட்டி தான் ரிஜெக்ட் பண்ணிடுவோம், அவுத்துருங்க. தலையில துண்டு கட்டிட்டு உடனடியாக அவுத்துருங்க. கழுத்துல தலையில துண்டு கட்டக்கூடாது. அதே போல பேண்ட்டு அல்லது ட்ரௌசர் தான் போடணும். பேண்ட் போறதே தப்பு. புடிச்சு பாரு, தொட்டு பார். வன்னியன்விடுதி பெருமாள் கோயில் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா சிறந்த மாட்டுக்கு ஒரு பைக்கும், மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கும் இருக்கு. வரல லிஸ்ட் கொடுத்துருங்கண்ணே. வன்னியன்விடுதி பெருமாள் கோவில் மாடுப்பா. பிடிச்சு பாரு, தொட்டுப்பார். கண்ட அருமையான கண்டு நிக்க இந்த கண்ணுட்டி யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. அதுக்கு அண்டா வாங்கிட்டு போட்டு பாவம். வாடா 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 வாடா. அது பாட்டுல கிட்ட மேய்ஞ்சிட்டு வச்சிருக்கு, அதையும் பிடிச்சாந்து வாடா வாடா வாடா. இன்னைக்கு உன்னை சுதந்திரம் கிடைச்சிச்சு, போய் மேய்ஞ்சிக்க இன்னைக்கு ஃப்ரீயா. இன்னைக்கெல்லாம் உன்னை யாரும் பிடிக்க மாட்டாங்க. வாடா மரக்கால மச்சக்கால வாடா. அதுக்கு நம்பர்ல அவர் எழுதி விட்டுருக்காங்க, என்ன தொலைஞ்சு போயிடுவான் தம்பின்ட்டு. தம்பி வாடா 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 தங்க புள்ள வாடா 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 வெளியில வாடா வெளியில வா.
இந்த டாடா ஏஸ் பின்னாடி கொண்டு போயிருப்பா. ஏன்பா?
தமிழ்நாட்டுல எல்லாரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சா திடீர்னு பத்திரிகை துறை இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ண கிளம்பிட்டீங்க. ஐயோ அப்பா, போராட்டம் நடக்குதுன்னு பத்திரிகையில போடுற நீங்களே போராட்டம் பண்ணா என்னங்க பண்றது? வாடா வாடா வெளியில வாடா தம்பி வாடா, மரக்கால மச்சக்கால வாடா வாடா தங்க புள்ள வாடா. ஐயோ அப்பா ஆத்தாடியே, ஏங்க இதை போய் கண்ணுக்குட்டின்னு சொல்ல முடியாதுங்க. அப்பா இந்த போடு போடுது.